அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். கூடாரம் காலியாயிருச்சு உறவே, நாம் தமிழர் கட்சி கலைஞ்சிருச்சு, நாம் தமிழர் கட்சி அழிய போகுது அப்படின்ட்டு பல பேர் இணையதளங்களில் பேசிக்கிட்டும் எழுதிக்கிட்டும் இருந்தாங்க. அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அண்ணன் seeman அவர்கள் அண்மையில் நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட பல பேர் இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி, நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருத்தர் விலகிட்டாரே, அதை சன் நியூஸில் போட்டு பெரிய பிரபலமாக காட்டி பெரும் பிரச்சனையாக காட்டிக்கிட்டு இருந்த அந்த ஊடகங்களுக்கெல்லாம் கொடுத்த செருப்படி அது. கலந்துக்கிட்ட அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். நான் அந்த வீடியோ போட்டு விட்றேன், பாருங்கள்.
வீழ்த்தினால் மட்டுமே நம்மால் புதிய சரித்திரம் படைக்க முடியும். திராவிட வீழ்ச்சிதான் தமிழர்களுடைய எழுச்சி. திராவிட வீழ்ச்சிதான் தமிழர்களுடைய எழுச்சி. மொழியால் கைப்பற்றும் கணக்கெடுக்கக்கூடிய சாதனையான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அப்படி நடத்தாத பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிடம் முழுமையாக அகற்றப்படும், அழிக்கப்படும். அண்ணன் செங்கல் சீமான் தலைமையில் தமிழ்தேசிய அரசு உருவாகும். தமிழருடைய முதல்வர் இருக்கிற காரணத்தால் வீடியோவில் எளிமையாக கணக்கெடுப்பு நடத்தப்படுது.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தது ஒரு பகுதி தான். நிறைய கூட்டம் வந்திருக்கு. நண்பர்கள் நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ந்து அதிருப்திகளை, எதிர்மறையான விமர்சனங்களை, கருத்துக்களை பரப்பிக்கிட்டே இருங்க. அப்படி பரப்புறதுனால நெகட்டிவ் பப்ளிசிட்டியும் நாம் தமிழர் கட்சிக்கு உதவி பண்ணுது. அதனால் திமுக பரப்பக்கூடிய நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அதெல்லாத்தையும் விட முக்கியமான செய்தி இந்த வீடியோவில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ்னு எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் காலி இருக்கைகள் தான் மிஞ்சும். கூட்டத்துக்கு வர்றதுக்கு ஆட்கள் இல்லை. ஏன் பட்ஜெட் உரையை வாசிக்கிறதுக்கு கூட்டம் போட்டால் ஒரு இருபது பிளாஸ்டிக் சேர் போட்டால் அதில் கூட உட்காந்து கவனிக்க ஆள் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் வாட்ஸ்அப்பில் செய்திகளாக வருது, அவ்வளவுதான். இந்த செய்திகளை படித்து நேராக அங்கே வந்துடுறாங்க போராட்டத்துக்கு. உட்கார்றதுக்கு சேர் கிடைக்கல, தரையில் ரோட்டில் உட்கார்றாங்க.
நாம் தமிழர் கட்சி மேலே எவ்வளோ பற்றும் பாசம் வச்சுருக்கிறாங்கிறத நீங்கள் அந்த பார்த்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு தூரத்துக்கு கருத்தியல் புரட்சி ஏற்படுத்தி ஒரு மக்களை ஒருமித்து கொண்டு வந்து நிறுத்துறது, ஒரு கட்டுக்கோப்புகள் நிறுத்துறது அப்படிங்கிறது தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியாலும் சாத்தியம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அதை செய்ய முடியும். நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துல கூட்டம் போடுதுன்னா அந்த இடத்துல மது விற்பனை குறைஞ்சிருக்கும், அந்த இடத்துல அரசியல் செறிவுள்ள கருத்துக்களை கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே புத்தக விற்பனை அதிகமாகும். இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேலை. ஆனால் இதே இடத்துல திமுக கூட்டம் போட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன், டிராஃபிக் டிசிப்ளின் இருக்காது, அங்கே தான் சாராய வியாபாரம் அதிகமாகும், அங்கே தான் திருட்டு பிட் பாக்கெட்டு இதெல்லாம் நடக்கும். நடந்திருக்குதா இல்லையா? தலைவர் பெருமக்கள் போன உடனே வாழைத்தாரை முதல்ல பிச்சு எடுத்துகிட்டு போவாங்க பொதுமக்களே. தலைவன் வழியோ தொண்டரை வழியோ கூட்டத்துக்கு வந்த பொதுமக்கள் சேரை தூக்கி தள்ள வச்சுட்டு கொண்டு போயிடுறான். ஆனால் நாம் தமிழர் கட்சி உட்கார்றதுக்கு உங்களுக்கு இடம் இல்லைங்க, தரையில் தான் உட்காரணும்னு சூழ்நிலை வந்தாலும் உட்கார்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அடைமழை பெஞ்சாலும் உட்கார்ந்து கேட்டு கவனிச்சுட்டு போகிறாங்க. கருத்துக்களை, நல்ல அரசியல் கருத்துக்களை கேட்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடியிருக்குது. அந்த கூட்டம் விதைக்கிற அரசியல் இனி தமிழகத்தில் யாராலும் மாற்ற முடியாது. அண்ணன் seeman அவர்களே வேண்டாம் அந்த கட்சியில நிப்பாட்டிட்டு வேற வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னால் கூட இனி இந்த கருத்துக்கள் தடம் மாறி போகாது, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நாம் தமிழர் கட்சி அழிஞ்சிருச்சு, நாம் தமிழர் கட்சி அழிவின் விளிம்பில் இருக்குது அப்படின்னு சொன்ன பல பேருக்கு இந்த வீடியோ போட்டு காமிங்க. அண்ணன் seeman அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தினா எப்போதும் இல்லாத அளவுக்கு மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்குது. அதிகமான நபர்கள் கட்சிக்குள்ளே தங்களை இணைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமான நபர்கள் கட்சிக்குள்ளே இணைஞ்சிருக்கிறாங்க. உறுப்பினர் சேர்க்கை முகாம்னு எங்கேயும் நடத்தலை. கூட்டம் நடக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு டேபிளை போட்டு உட்கார்றாங்க, தானாக வந்து இணைகிறாங்க. ஆனால் இங்கே மற்ற கட்சிகள் கோடிக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி தேர்தல் பிரச்சார வியூ வியூகம் வகுக்கிறதுக்கு பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை பக்கத்தில் உட்கார வச்சு முந்நூறு கோடி நானூறு கோடின்னு செலவு பண்ணி டிஜிட்டலாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணி பெரும் தலைவர்களை பற்றி பேச வச்சு பெரிய பேச்சாளர்கள்லாம் விலைக்கு வாடகைக்கு வாங்கி அவ்வளவு பண்ணியுமே அந்த கட்சியில் ஆட்கள் சேரலை. பிரபலமான நடிகர், இத்தனை வருடம் ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய கட்சி, நாட்டையே இப்போ ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய கட்சி, துணை முதலமைச்சர் பேச வந்தால் கூட்டம் இல்லை. முதலமைச்சர் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசினா அல்லது லைவ்ல பேசினா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படின்னா மக்கள் எந்த பக்கம் நிற்கிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வர்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கணிசமான இடத்தை பிடிச்சி வெற்றி பெறதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது இந்த கூட்டமே ஒரு சின்ன சாட்சி. வெற்றி பெறுமா, எத்தனை இடங்களை கைப்பற்றும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களெல்லாம் மறக்காமல் கீழே பதிவு செய்யுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.